வணக்கம் நண்பர்களே, TNPSC குரூப் 1 முதன்மை எழுத்துத் தேர்வுக்கான விரிவான தயாரிப்பு உக்திகள் பற்றி பேசும் தொடரின் தொடர்ச்சியாக இந்த காணொலியில் TNPSC குரூப் 1 தேர்வில் மாநில அளவில் 2ஆம் இடம் பிடித்து இந்த ஆண்டு துணை ஆட்சியருக்கான பணி நியமன ஆணையை பெற்ற தருமபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த சௌமியா குமார் பேசுகிறார். TNPSC குரூப் 2 தேர்விலும் அவர் மாநில அளவில் 4வது இடத்தை பிடித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. TNPSC குரூப் 1 தேர்வில் அவர் பெற்ற மொத்த மதிப்பெண்கள் 617. TNPSC குரூப் 2 தேர்வில் அவர் பெற்ற மொத்த மதிப்பெண்கள் 200.75. இந்த காணொலியில் TNPSC குரூப் 1 முதன்மை தேர்வில் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி, அதாவது அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப பாடத்திற்கான உக்திகள் பற்றி பேசுகிறார். வாருங்கள் கேட்போம்.
அடுத்து வந்து பாலிட்டிக்கு அப்புறம் science and tech. So science and tech வந்து ப்ரிலிம்ஸ்லேயும் சரி மெயின்ஸ்லேயும் சரி நமக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமான சப்ஜெக்ட் எல்லாருக்கும் ஃபீல் ஆகுதுன்னா அது வந்து சயின்ஸ் அண்ட் டெக் தான். ஆனால் இதுவுமே வந்து நம்ம சிலபஸில் இருக்க வேர்ட்ஸ்க்கு கரெக்டாக வந்து நம்ம அப்ளிகேஷன் வைஸ் நம்ம வந்து நோட்ஸ் எடுத்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருந்தோம்னா அங்கே போய் ஓரளவுக்கு நம்ம வந்து மேனேஜ் பண்ணிடலாம். சயின்ஸில் வந்து நான் எப்போவுமே என்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுவேன்னா, சயின்ஸ் அண்ட் டெக்கில் அந்த டெக்னாலஜிக்கு வந்து நான் நிறைய ஃபோக்கஸ் பண்ணிப்பேன் எப்போவுமே. ஸோ டெக்னாலஜியில் என்னென்னலாம் கவர் ஆகிடும்னா ஏஐ கவர் ஆகிடும், இல்லை மெஷின் லேர்னிங் ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர்ஸோ, இல்லை பயோடெக்னாலஜி, நானோ டெக்னாலஜி, இந்த மாதிரி டெக்னாலஜி ரிலேட்டடாக இருக்கிற எல்லாத்துலேயுமே நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு ஒரு ஃபீல்டுலேயும் அது எப்படி அப்ளை ஆகுதுன்னு சொல்லிட்டு நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுப்பேன். இப்போ நம்ம ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஏஐ வந்து எஜுகேஷனில் எப்படி அப்ளை ஆகுது, ஹெல்த்தில் எப்படி அப்ளை ஆகுது, அக்ரிகல்ச்சரில் எப்படி அப்ளை ஆகுது, ஸ்பேஸில் எப்படி அப்ளை ஆகுதுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஃபீல்டுலேயும் அந்த கான்செப்ட் வந்து எப்படி அப்ளை ஆகுது நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அவங்க கேட்குறப்ப நமக்கு வந்து எழுதுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். சயின்ஸ் வந்து இவங்க எப்படி கேட்டுருவாங்கன்னா எனக்கு எப்படி ஃபீல் ஆகுதுன்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜியில் வரது எல்லாமே அப்ளிகேஷன் ஓரியன்டாக போகிற மாதிரி எனக்கு வந்து ஃபீல் ஆகுது. மீனிங் இப்போ கான்செப்சுவலாக இப்போ கெமிஸ்ட்ரியில் வந்து எங்களுக்கு வந்து இப்போ கரோஷன் ஒரு வேர்டு இருக்குது, அதை வந்து கரோஷன் வந்து அப்ளிகேஷன் ஓரியன்டாக வந்து கேட்குற மாதிரி எனக்கு வந்து ஃபீல் ஆச்சு ஓர்சன் இதில். ஸோ அந்த மாதிரி இதை வந்து அவங்க எப்படி கேட்பாங்கன்னு நம்மளால கெஸ் பண்ண முடியாது. பட் இப்போ டெக்னாலஜி நம்ம பார்த்தோம்னா வந்து கண்டிப்பாக இப்போ ரோபோட்டிக்ஸோட அப்ளிகேஷன் என்ன இந்த அளவுக்கு தான் அவங்களால கேட்க முடியும், ஏஐயோட அப்ளிகேஷன் என்ன. ஸோ இந்த இதெல்லாம் நம்ம ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டோம்னா இதை வந்து டேலி பண்ணிக்கிற மாதிரி நான் வந்து அப்படி தான் ஃபாலோ பண்ணேன். ஸோ நீங்கள் நோட்ஸ் எடுக்கிறப்ப வந்து இப்போ சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் வந்து அச்சீவ்மெண்ட்ஸ் ரோல், சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியோட அச்சீவ்மெண்ட்ஸ்லாம் கேட்டிருக்காங்க. மேபி ஏதாச்சும் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிற ஆர்கனைசேஷனோட அச்சீவ்மெண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இஸ்ரோ இருக்குன்னா அவங்களோட அச்சீவ்மெண்ட்ஸ் என்னென்ன, அதோட அப்ளிகேஷன்ஸ் என்னென்ன, இம்பாக்ட் என்னென்னு சொல்லிட்டு. And elements and compounds, acids, bases and சால்ட்ஸ்லாம் வந்து பேசிக்காக அது எப்படி ஒர்க் ஆகுது, அதுக்கு என்னென்ன எவ்ரிடேல அப்ளிகேஷன் இருக்குது, இந்த அளவுக்கு நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ரீவியஸ்ல ஏதாச்சும் இதை பற்றி கேட்டிருக்காங்கன்னா அதுக்கு வந்து ரெஃபர் பண்ணி வந்து பார்த்துக்கலாம் நம்ம.
அண்ட் அதை தாண்டி இப்போ கார்பன் அண்ட் காம்பவுண்ட்ஸ்லாம் வந்து இதெல்லாம் நான் வந்து அப்ளிகேஷன் ஓரியன்டாக தான் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருப்பேன். இப்போ கார்பன்லேயே வந்து இப்போ கார்பன் நானோ டியூப்ஸ்லாம் இருக்கும், அதோட அப்ளிகேஷனில் கார்பன் காம்பவுண்ட்ஸ் எல்லாத்துக்குமே என்னென்ன அப்ளிகேஷன் சொல்லிட்டு நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் அதோட பேசிக்ஸும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும். இப்போ ஐசோமர்ஸ், ஐசோபார்ஸ் இதெல்லாம் இருக்கும், இதோட பேசிக்கும் பண்ணிக்கணும். அது ஒன்று ஒன்றுத்துக்கும் என்னென்ன அப்ளிகேஷனும் நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் அதை தாண்டி வந்து ஓர்ஸ் அண்ட் மெட்டல்ஸ்லாம் வந்து இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிற ஓர்ஸோட எக்ஸ்ட்ராக்ஷன் மட்டும் ஸ்கூலில் என்னென்ன இதுக்கு கொடுத்துருக்காங்களோ அதுக்கு மட்டும் மேபி எக்ஸ்ட்ராக்ஷன் வந்து நீங்கள் வந்து ப்ராசஸ் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. அண்ட் அதை தாண்டி வந்து ஃபர்டிலைசர்ஸ், பெஸ்டிசைட்ஸ் அண்ட் இன்செக்டிசைட்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபர்டிலைசர்ஸ், பெஸ்டிசைட்ஸ்லாம் வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம்னா, ஃபர்டிலைசர்ஸ் ரெண்டுத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னு வேணா பார்த்து வச்சுக்கோங்க. ஃபர்டிலைசர்ஸ்லேயே உங்களுக்கு வந்து நிறைய இருக்கும், நைட்ரஜன் பேஸ் இருக்கும், பொட்டாசியம் இருக்கும், ஃபாஸ்பரஸ் இருக்கும். அது எல்லாத்துக்கும் ஒரு மூணு மூணு எக்ஸாம்பிள், நைட்ரஜன் பேஸில் ஒரு 3, பொட்டாசியமில் ஒரு 3, ஃபாஸ்பரஸில் ஒரு 3 எக்ஸாம்பிள்ஸ் பார்த்து வச்சுட்டு ஃபர்டிலைசர்ஸ்னால என்னென்ன அட்வான்டேஜஸ், என்னென்ன டிஸ்அட்வான்டேஜஸ்னு பார்த்து வச்சுக்கோங்க. அண்ட் ஏதாச்சும் இனிஷியேட்டிவ்ஸ் வந்து ஃபர்டிலைசர்ஸ்க்கு ரீசெண்டாக எடுத்திருக்கோமா அப்படின்னு பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ PM Pranam எல்லாம் வந்து ஃபர்டிலைசர்ஸ்க்காக கொண்டு வந்தது தான். அந்த மாதிரி ஏதாச்சும் இனிஷியேட்டிவ்ஸ் இருக்கான்னு பார்த்து வச்சுட்டு ஃபர்டிலைசர்ஸில் பயோ ஃபர்டிலைசர்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ பயோ ஃபர்டிலைசர்ஸ்க்கு ஒரு 6-7 எக்ஸாம்பிள்ஸ் வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, அதோட அப்ளிகேஷன்ஸ் என்னென்ன. அதே மாதிரி பெஸ்டிசைட்ஸ்க்கு இப்போ இது எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் வந்து இந்த அளவுக்கு எக்ஸாம்பிள்ஸ் அளவுக்கு பார்த்து வச்சிங்கன்னா கூட நம்ம வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம். அண்ட் அதை தாண்டி வந்து பாலிமர் அண்ட் பிளாஸ்டிக்ஸ் இருக்குன்னா இப்போ பாலிமர்ஸ்ல வந்து என்னென்ன டைப்ஸ் ஆஃப் பாலிமர்ஸ் இருக்குது, அதுக்கு என்னென்ன அப்ளிகேஷன்ஸ் இருக்குது. இதே மாதிரி பிளாஸ்டிக்ஸ்க்கு என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குது, என்னென்ன டைப்ஸ் இருக்குது, இதுக்கு என்னென்ன இனிஷியேட்டிவ்ஸ் இருக்குது. நிறைய இனிஷியேட்டிவ்ஸ் இருக்கும் பிளாஸ்டிக். அதில் ஆக்ட் எல்லாம் நிறைய ஆக்ட் வந்துருக்கும், பிளாஸ்டிக் ரூல்ஸ்லாம் நிறைய இருக்கும். அது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கரண்ட் அஃபேர்ஸில் ஆட் பண்ணி வச்சுக்கலாம். அண்ட் அதை தாண்டி வந்து எனர்ஜி வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ நீங்கள் எனர்ஜி எப்படி நோட்ஸ் எடுத்து வச்சுக்கணும்னா, இந்தியாவில் ரெனியூபிள் எனர்ஜி தனியாக, நான் ரெனியூபிள் எனர்ஜி தனியாக. ரெனியூபிள் எனர்ஜியில் சோலார், விண்ட், ஹைட்ரோக்கு ஒன்னொன்றுத்துக்கும் சோலாருக்கு இந்தியாவில் என்னென்ன இனிஷியேட்டிவ்ஸ், அதே தமிழ்நாடுல என்னென்ன இனிஷியேட்டிவ்ஸ் இருக்குது, சோலாரில் எத்தனை ஜிகாவாட் நம்ம வச்சிருக்கோம், விண்டில் எத்தனை ஜிகாவாட் வச்சிருக்கோம், ஒன்னொன்றுத்துக்கும் நீங்கள் டேட்டா ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. ஓவரால் ரினியூபிள் என்ன எத்தனை ஜிகாவாட் வச்சிருக்கோம், நான் ரினியூபிள் எத்தனை ஜிகாவாட் வச்சிருக்கோம்னு எழுதிட்டு ஒன்னொன்றுத்துக்கும் இனிஷியேட்டிவ்ஸ், இன்டர்நேஷனல் லெவலில் என்னென்ன இனிஷியேட்டிவ்ஸ் இருக்குது, இந்தியா லெவலில் என்னென்ன இருக்குது, தமிழ்நாட்டில் என்னென்ன இருக்குது, நீங்கள் ஒன்னொன்றுத்துக்கும் எழுதி வச்சுக்கிட்டீங்கனாலே இந்த ரெனியூபிள் இது நான் ரினியூபிள் நம்ம வந்து கவர் பண்ணிக்கலாம். இதுல இருந்து கொஸ்டின்ஸுமே வந்து கேட்டிருந்தாங்க, பவர் ரிலேட்டடாக கேட்டிருந்தாங்க. அண்ட் அதை தாண்டி வந்து ஸ்பேஸு, நானோடெக் இது எல்லாமே வந்து ரொம்ப ஃபெமிலியரான சப்ஜெக்ட்ஸ். நானோ டெக்னாலஜி அதே மாதிரி தான். நானோ டெக்னாலஜியும் எல்லா ஃபீல்ட்லையும் எப்படி வந்து அப்ளை ஆகுது நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அக்ரிகல்ச்சரில் எப்படி அப்ளை பண்ணுறாங்க, ஸ்பேஸில் எப்படி அப்ளை பண்ணுறாங்க, ஹெல்த்தில் எப்படி அப்ளை பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஒன்னொன்றுத்துல மெடிக்கல் எப்படி அப்ளை பண்ணுறாங்கன்னு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அக்ரினா வந்து நானோ ஃபர்டிலைசர்ஸ், நானோ பெஸ்டிசைட்ஸ் இருக்கும், நானோ யூரியா, நானோ பொட்டாஷ் இருக்கும், நானோ பேக்கேஜிங் யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒன்னொன்றுத்துக்கும் நீங்கள் அப்ளிகேஷன் ஓரியன்டாக இதில் இருக்கிற எல்லா டேர்ம்ஸ்க்குமே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. பிடி காட்டன், ஜெனட்டிக்ஸ் இது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒன்னொன்றுத்துக்குமே வந்து பிடிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவில் பிடியில் என்னென்ன இருக்குது, அதோட இம்ப்ளிகேஷன்ஸ் என்னென்ன, அட்வான்டேஜ் என்னென்ன, டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னு சொல்லிட்டு தனித்தனியாக எழுதி வச்சுக்கோங்க. அண்ட் அதை தாண்டி வந்து இது intellectual property rights. Intellectual property rights வந்து ரொம்ப டேரெக்டாக கேட்ட ஒரு கொஷின் இது கேட்டிருந்தாங்க இந்த வாட்டி. இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ்க்கு எப்படி இருக்கும்னா, நீங்கள் வந்து அதுக்கு வந்து ஸ்டாட்டிக்காக என்ன ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம்னா, ஃபர்ஸ்ட் இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ்னால் என்ன, அதில் என்னென்ன இருக்குது, இப்போ பேட்டன்ட் இருக்கும், ட்ரேட்மார்க் இருக்கும், காப்பி ரைட்ஸ் இருக்கும், இது எல்லாத்துக்குமே கன்வென்ஷன்ஸ் இருக்கும். இந்தியா வந்து இதை சைன் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துட்டு இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ்க்கு என்னென்ன அட்வான்டேஜஸ் இருக்குது, இது இருந்துச்சுன்னா என்ன இந்தியாவுக்கு அட்வான்டேஜஸ் இருக்குது, இதில் ஏதாச்சும் சேலஞ்சஸ் இருக்கா, நீங்கள் இந்த அளவுக்கு இந்த ஏரியா வந்து கவர் பண்ணிங்கனாலே ஐபிஆர் வந்து கவர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒன்னொன்றுத்துக்கும் நீங்கள் வந்து அந்த அந்த டாப்பிக்கில் இருக்க ஒன்னொன்றுத்துக்குமே இப்போ பயோ சேஃப்டி இருக்குன்னா பயோ சேஃப்டிக்கெலாம் நிறைய கன்வென்ஷன்ஸ் இருக்கும். என்விரான்மெண்ட்லேயுமே பயோ சேஃப்டி பற்றி நம்ம வந்து படிப்போம். ஃப்ளாரிகல்ச்சர், ஒலரிகல்ச்சர், இதெல்லாம் அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடாக இருக்கிற எல்லாத்துக்குமே. இப்போ ஃப்ளாரிகல்ச்சர்லாம் இருக்குன்னா இத்தனை ஃப்ளவர்ஸ், ஏதாச்சும் சில ஃப்ளவர்ஸ் படிச்சு வச்சுக்கோங்க. ஒரு இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிற வெஜிடபிள்ஸ்லாம் வந்து ஒலரிகல்ச்சருக்கு கவர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன்று ஒன்றுத்துக்கும் இப்போ போமோலஜினா வந்து ஃப்ரூட்ஸ் ரிலேட்டடாக வரும். மெடிசனல் பிளான்ஸ்லாம் வந்து ஸ்கூல் புக்கில் ஒரு டேபிள்லேயே மெடிசனல் பிளான்ஸ்க்கு கொடுத்துருப்பாங்க. அதோட நேமு, மேபி சயின்டிஃபிக் நேம், அதுக்கு என்னென்ன யூசஸ், இதை தாண்டி வந்து உங்களுக்கு கேட்கவும் போகிறது இல்லை. இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நீங்கள் வந்து டேபிள் மாதிரி போட்டு வச்சு படிச்சுக்கோங்க. ஒலரிகல்ச்சர், ஃப்ளாரிகல்ச்சர், இந்த மாதிரி டாபிக்ஸ்க்கெல்லாம். அண்ட் அதுக்கப்புறம் வந்து ஜெனட்டிக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு சயின்ஸ் அண்ட் டெக்கில். ஜெனட்டிக்ஸில் உங்களால் என்னென்னலாம் கவர் பண்ண முடியுமோ அதை எல்லாத்தையும் கவர் பண்ணிக்கோங்க. அண்ட் அக்ரிகல்ச்சர் அண்ட் ஃபார்மிங், இது வந்து எல்லாத்துலேயுமே என்விரான்மெண்ட்லேயும் கேட்க சான்ஸ் இருக்குது, எக்கனாமிக்ஸ்லையும் கேட்க சான்ஸ் இருக்குது, சயின்ஸ்லையும் கேட்க சான்ஸ் இருக்குது. சயின்ஸில் இம்பார்ட்டண்ட்டாக இன்னொன்று என்னென்னா வந்து ஹெல்த் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் ஹெல்த்தில் வந்து டிசீசஸ் எல்லாத்தையும் வந்து கிளாஸிஃபை பண்ணி நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. பாக்டீரியல் டிசீசஸ் என்னென்ன, வைரல் இது என்னென்ன, அண்ட் ஃபுட் பார்ன் என்னென்ன இருக்குது, வாட்டர் பார்ன் என்ன இருக்குது, செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ் என்னென்ன இருக்குது, ஜெனட்டிக் டிசீசஸ் என்னென்ன இருக்குன்ட்டு எல்லாத்துக்கும் டேபிள் ஃபார்ம் பண்ணி வச்சிட்டிங்கனாலே அவங்க என்ன கொஸ்டின் கேட்டாலும் நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணிக்கலாம். அண்ட் கம்யூனிகபிள் டிசீஸ் எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டோ நான் கம்யூனிகபிள் டிசீஸ் அதை விட ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இந்த வாட்டி வந்து டயபெட்டிஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ நீங்கள் நான் கம்யூனிகபிள் டிசீஸ் என்னென்ன இருக்குது, ஒன்னொன்றுத்துக்கும் என்னென்ன இனிஷியேட்டிவ்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து எல்லா இதுலையுமே எந்த சப்ஜெக்ட்ல வேணால் டிசீசஸ் பற்றி கேட்க சான்ஸ் இருக்குது. இப்போ நான் கம்யூனிகபிள் எடுத்துக்கிட்டோம்னா இந்தியாவில் என்னென்ன இனிஷியேட்டிவ்ஸ் இருக்குது, தமிழ்நாட்டில் ஏதாச்சும் இருக்கான்னு சொல்லிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ மக்களை தேடி மருத்துவம்லாம் நான் கம்யூனிகபிள் டிசீஸஸ் ஸ்க்ரீன் பண்ணணும்னு சொல்லிட்டு கொண்டு வந்தது தான். ஸோ அது வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருப்பாங்க நான் கம்யூனிகபிள். இப்போ டிபின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்தியாவில் என்னென்ன இனிஷியேட்டிவ்ஸ் இருக்குது, தமிழ்நாடுல டிபி, தமிழ்நாட்டில் வந்து காசநோய் இறப்பில்லா திட்டம்னு சொல்லிட்டு தனியாகவே கொண்டு வந்திருப்பாங்க. ஒன்னொன்றுத்துக்கும் இந்தியா லெவலில் என்னென்ன இருக்குது, தமிழ்நாடு லெவலில் என்னென்ன இருக்குன்னு இனிஷியேட்டிவ்ஸ் இதுக்குமே நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிறது ஒரு பெட்டரான அப்ரோச். அண்ட் அதுக்கப்புறம் வந்து பின்னாடி இருக்கிறது எல்லாமே வந்து organ transplantation, stem cells, genetic engineering இதெல்லாம் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ ஆர்கன் டிரான்ஸ்பிளான்டேஷன்னா தமிழ்நாடு வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைய அவார்ட்ஸ் வாங்கியிருக்கோம். கன்சிக்யூட்டிவாக நம்ம தான் வந்து டாப்லேயே இருந்திருப்போம். இப்போ ஆர்கனுக்கு என்னென்ன இருக்கும், நோட்டோ சோட்டோன்லாம் ஒன்று இருக்கும், ஆக்ட் இருக்கும், அதுக்கு என்னென்ன பாலிசிஸ் இருக்குது, இதில் என்னென்ன சேலஞ்சஸ் இருக்குது, இதுக்கு ஏதாச்சும் சொல்யூஷன், இதுதான் இவ்வளோ தான் இவங்க வந்து கேட்பாங்க. ஸோ ஒரு ஒரு வேர்டுக்குமே வந்து என்ன சயின்ஸ் பொறுத்த வரைக்கும் அதுக்கான அப்ளிகேஷன், அதுக்கான அட்வான்டேஜ், டிஸ்அட்வான்டேஜ் வந்து அப்புறம் அதோட டெஃபினேஷன், இந்த அளவுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணீங்கனாலே சயின்ஸ்க்கு வந்து நம்ம ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிடலாம். கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்து கஷ்டமாக தான் கேட்க போகிறாங்க, ஆனால் அதுக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ண தேவையே இல்லை. ஈஸியாக இருக்கிற கொஸ்டின்ஸ் எல்லாத்துலேயும் மேக்ஸிமம் மார்க்ஸ் வந்து நீங்கள் வந்து ஸ்கோர் பண்ண ட்ரை பண்ணுங்கள். இப்போ கொஸ்டின்ஸ் கேட்டிருந்ததுலையுமே வந்து 10 மார்க்ஸ் வந்து describe the classification of bonsai கேட்டிருக்காங்க. இப்போ போன்சாய் வந்து சிலபஸில் அந்த வேர்ட் டேரெக்டாகவே கொடுத்துருக்காங்க. நம்ம படிக்கிறப்பவே அதை தாண்டி வேறு எதுவும் படிச்சிருக்கவும் மாட்டோம். போன்சாயில் வந்து நிறைய டைப்ஸ் இருக்கும். போன்சாய்னா என்ன, அதுக்கு மேபி எக்ஸாம்பிள்ஸ் ஒரு 5-6 இந்தந்த ட்ரீஸ்லாம் போன்சாயில் வந்து யூஸ் பண்ணுவாங்க, அதோட ஆரிஜின் என்னன்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து டேரெக்டான கொஸ்டின். ஆனால் அதுக்கு அடுத்து கேட்டிருக்க கொஸ்டின் வந்து RIP and OSPFன்னு சொல்லிட்டு ஒன்று கேட்டிருக்காங்க. இப்போ இதெல்லாம் நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கவே மாட்டோம். மேபி கம்ப்யூட்டர் பேக்ரவுண்ட் இருக்கவங்களாம் இது வந்து அட்டன் பண்ணியிருக்கலாம். ஆனால் இது வந்து கஷ்டமான கொஸ்டின். ஆனால் அதுக்கப்புறம் இருக்க கொஷின்ஸ் ரெண்டுமே வந்து ஈஸியான கொஷின்ஸ். ஆன்டிசெப்டிக் அண்ட் டிஸ்இன்ஃபெக்டன்ட்லாம் வந்து நமக்கு கெமிஸ்ட்ரியில் வந்து ஸ்கூல் புக்ஸ்லேயே இதை பற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து நம்ம ப்ரிப்பேர் ப்ரிலிம்ஸ்லையுமே நம்ம இதை பற்றி வந்து படிச்சிருந்திருப்போம். அண்ட் இதுக்கப்புறம் இருக்க கொஷின்ஸ் வந்து ஏஐயை வந்து நானோடெக்கில் எப்படி யூட்டிலைஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ நீங்கள் ஏஐயோட பேசிக்ஸும் தெரிஞ்சிருக்கணும், நானோடெக்கோட பேசிக்ஸும் நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறப்பவே தெரிஞ்சிருந்தா தான் இது ரெண்டுத்தையும் இங்கே வந்து லிங்க் பண்ணி எழுதுறதுக்கு நமக்கு வந்து டைம் இருக்கும். ஸோ இதில் வந்து இந்த ஒரு கொஷின் தவிர மற்ற 3 கொஷினுமே வந்து ஓரளவுக்கு நம்ம வந்து ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. அண்ட் 15 மார்க்ஸ்லுமே அதே தான். IPR வந்து ரொம்ப டேரக்டான கொஷின். அதோட கன்வென்ஷன்ஸ், அதுக்கப்புறம் என்னென்ன காம்போனன்ட்ஸ் இருக்குன்னு ஒன்று ஒன்றும் எழுதிட்டு அதுக்கு என்ன ஒரு ஒரு இதுக்கும் ஒரு ஒரு வருஷம் இருக்கும், அதோட இது லைஃப் டைம் வருஷம் இருக்கும், அது எல்லாத்தையும் நம்ம எழுதியிருந்தாலே இதுக்கு வந்து நமக்கு வந்து ஸ்கோர் வந்து போட்டிருப்பாங்க. அண்ட் அதுக்கப்புறம் கேட்டிருக்கிறது டயபெட்டிஸ் பற்றி கேட்டிருக்காங்க, ரோபோட்டிக்ஸ் பற்றி கேட்டிருக்காங்க. இந்த 3 கொஷின் நம்ம அட்டன் பண்ணாலே ஒரு கொஷின் சாய்ஸில் விடுற கொஷின் வந்து அந்த கரோஷன் பற்றி இருக்கிற கொஷின் வந்து சாய்ஸில் விட்டுடலாம். ஸோ நம்ம வந்து டேரெக்டாக ஈஸியாக இருக்கிற கொஷின்ஸை டார்கெட் பண்ணி நம்ம வந்து எழுதியிருந்தோம்னாலே சயின்ஸ் வந்து ஓரளவுக்கு நம்ம வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.